அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமா இந்த பழமொழி வாயிலாக கொடுத்திருக்காங்க. அதனாலதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோஸ் வந்து, அதாவது உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம், இந்த மாதிரி பழமொழி வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் கொடுக்கலாம். எப்பவும் சொல்ற மாதிரி தான், அதாவது நம்மள நம்ம வந்து பார்க்கக்கூடிய, அதாவது படிக்கக்கூடிய விஷயங்களை வந்து மற்றவங்க கிட்ட வந்து நம்ம ஷேர் பண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை வந்து நம்ம எப்பவுமே வச்சிருக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரணும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இந்த பழமொழி சார்ந்து உங்களுக்கு ஏதாவது பொருள் தெரிஞ்சாலும் அதை நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல கொடுக்கலாம். அது கூடுதலா ஒரு இன்ஃபர்மேஷனா பாக்குறவங்களுக்கு இருக்கும் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம வழக்கத்துல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பழமொழி தான் பார்க்க பார்க்க போறோம். இது வந்து என்ன அப்படின்னா, இது ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு பழமொழி. அதாவது ஆன்மீகம், அறிவியல் ரெண்டுமே சார்ந்துதான் முன்னோர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா ஆன்மீகத்தோட அந்த அறிவியலும் சேரும்போது தான் மக்களுக்கு வந்து ஈஸியா அது வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதுவும் வந்து இதுல வந்து அறிவியலும் இருக்கு, அதே சமயத்துல ஒரு விவசாயம் சார்ந்த, அதுவும் இந்த குறிப்பா இந்த ஆடி மாசத்துல அதுக்கு தேவையான ஒரு பழமொழி தான். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆடி மாசத்துல வந்து, அதாவது ஆடி காற்றில் அம்மையும் வந்து பறக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதுவும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், போய் பாருங்க. அதோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ இன்னைக்கு வந்து இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது சொல்லவே தேவையில்ல, ரொம்ப விசேஷமான ஒரு மங்களகரமான ஒரு மாதம். ஏன்னா இந்த மாசத்துல இருந்து தான் மழை பெய்ய வந்து கொஞ்சம் கொஞ்சமா மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகும். வெயிலோட தாக்கம் குறைஞ்சு மழையோட அந்த ஆரம்பம் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த மாதம். இது வந்து ஒரு மங்களகரமான மாதம். அதாவது அம்மனுக்கு வந்து நிறைய பண்டிகைகள், அதாவது நிறைய ஃபங்க்ஷன் வந்து அம்மனுக்கு கூழ் ஊத்துறதாகட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அதான் ஒரு மங்களகரமான மாதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆடி கிருத்திகை வருது, ஆடி தபசு வருது, அதே மாதிரி ஆடி பூரம், ஆடி அமாவாசை பித்திருக்களுக்கு ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த மாதிரி நிறைய பண்டிகைகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ இது வந்து ஒரு மங்களகரமான மாதம், ஒரு அம்மனுக்குரிய மாதம் மட்டும் கிடையாது. இது வந்து விவசாயத்திற்கும் ஒரு அடித்தளம். அதாவது என்ன சொல்றது, ஒரு பயிரை வந்து நம்ம உற்பத்தி பண்றதுக்கு ஒரு மங்களகரமாக, அதாவது எதனாலும் தொடங்கும் போது ஒரு நல்ல மாதத்தில் தொடங்குவோம் இல்லையா, அது நல்லா செழித்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக விவசாயிகள் இந்த மாதத்தை வந்து குறிப்பா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ அதை தான் இந்த பழமொழியில வந்து நம்ம பார்க்க போறோம். இப்போ ஆடி பட்டம் தேடி விதை. ஆடி பட்டம் தேடி விதை. ஆடிங்கிறது இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதம் இல்லையா? அதே மாதிரி பட்டம் அப்படிங்கிறது இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து காத்தடிக்கும் போது பட்டம் விடுவாங்கல்ல, அந்த பட்டம் கிடையாது. அதாவது இது என்ன அப்படின்னா பருவம். பட்டம்ங்கிறது இந்த இடத்துல பருவம் சொல்லுவாங்க. அதே மாதிரி தேடினா நம்ம என்ன செய்யறது, விதை. அடுத்து விதைன்னு பார்க்கும்போது ஒரு சீடு நம்ம வந்து ஆஹ் ஒரு மகசூல் உற்பத்தி பண்றதுக்காக நம்ம விதைக்கிறோம் இல்லையா? அப்போ ஒரு நல்ல மாதத்தில் ஒரு நல்ல சூழ்நிலையில அதை வந்து ஆஹ் விதைப்பாங்க. சோ அதுக்காக தான் இந்த ஆடி மாதத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ். இப்போ இந்த விவசாயம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா இந்த விவசாயமும் சரி, ஏன்னா இன்னைக்கு நம்மளோட பேசிக் நீடே வந்து உணவு, உடை, உரிப்பிடம் இல்லையா? சோ இந்த உணவு இல்லாம யாராலையுமே இருக்க முடியாது. மத்த எது இருந்தாலும் இல்லாட்டாலும் உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை உற்பத்தி, அந்த விவசாயம் அப்படிங்கிறது வந்து அதை விட எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளும் வந்து ரொம்ப முக்கியமானவங்க, என்னைக்குமே அவங்க போற்றப்படக்கூடியவர்கள் தான். சோ இன்னைக்கு இந்த ஆடி பட்டம் தேடி விதை அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இப்போ இந்த ஆனி மாதம் வரைக்கும், அதாவது இதுக்கு முன்ன சித்திரை மாதத்துல இருந்து இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மாதம் வரைக்கும் வெயிலோட தாக்கம் வந்து அதிகமா இருந்தது இல்லையா? இப்போ இது மழை பெய்யக்கூடிய, கொஞ்சம் கொஞ்சமா மழை பெய்யக்கூடிய மாதம். இப்போ எதுக்காக இந்த மாதத்தை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தகவல் தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். சோ இதுல வந்து மண் வந்து நல்லா இறுகி போய் இருக்கும் இதுக்கு முந்தின மாசம் வரைக்கும் வந்து அந்த ஹீட்னால. சோ இப்ப இந்த ஆடி மாசம் கொஞ்சம் கொஞ்சமா மழை பெய்யும் போது என்ன ஆகும், மண்ணு வந்து ஒரு இலக்கம் கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த மண்ணு கொஞ்சம் சாஃப்ட் ஆகும் போது அப்பதானே நம்ம வந்து எதனாலும் பயிர்கள்லாம் வந்து விதைக்க முடியும். சோ அதுல புழு பூச்சிகள்லாம் உருவாகும். அது மட்டும் இல்ல, கரையான்கள்லாம் நிறைய உருவாகி அந்த அரிப்பெல்லாம் இருக்கும். அதுவும் கூட இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் மண்ணு சாஃப்ட் ஆகுறதுக்கு. அது மட்டும் இல்ல, பாம்புகளும் கூட அதிகமா இருக்கும். அப்ப எலி தொல்லை கம்மியா இருக்கும். இதெல்லாம் பயிர்களுக்கு தேவை. அப்போ நம்ம ஒரு ஒரு பயிர் வந்து விதைக்கிறோம் அப்படின்னா எதெல்லாம் இருக்கணும், தரமான அந்த விதை இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். மண் வளம் இருக்கணும், நல்ல சூழல் இருக்கணும் அது வளர்றதுக்கு. அதே மாதிரி சூரியனும் கூட இந்த ஆடி மாதத்துல பூமிக்கு அருகில இருக்கிறதுனால அதோட கதிர்வீச்சு வந்து எல்லா பக்கமும் ஈக்குவலா அது வந்து படும் இல்லையா? சோ அது ஒரு பிளஸ் பாயிண்ட். ஏன்னா கண்டிப்பாக சூரிய ஒளி ஒரு பயிர் செழித்து வளர்றதுக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் ஒரு பிளஸ் பாயிண்ட். இப்போ இந்த ஆடி மாதத்துல நம்ம பயிர்களை விதைத்தால்தான், தரமான விதைகளை நம்ம போட்டாதான் நல்ல மகசூல் எடுக்க முடியும். அதாவது இந்த மானாவாரி பயிர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அந்த மாதத்துல வந்து போடுவாங்க. மானாவாரி பயிர்கள்னா என்ன அப்படின்னா மில்லட்ஸ், சிறு தானியங்கள் அதெல்லாம் போடுவாங்க. இந்த கம்பு, கேழ்வரகு, இந்த இதெல்லாம் இருக்குல்ல, குதிரவாளி, சாமை, இதெல்லாம் வந்து பயிரிடுவாங்க. நெல் அஹ் நெல் கூட போடுவாங்க. அதே மாதிரி காய்கறிகள், பழங்கள் எல்லாமே உற்பத்தி பண்றதுக்கு இது ஒரு சிறப்பான மாதம். ஏன்னா அதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. சோ இந்த மாதத்துல நம்ம வந்து பயிரிட்டாதான் நம்ம அறுவடை வந்து தை மாதம் வந்து பண்ண முடியும்.
அப்போ இதை தாண்டி நம்ம போட்டுட்டோம்னா என்ன ஆகும்? இந்த மாதத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த மழைப்பொழிவுனால என்ன ஆகும்? பயிர்கள் சேதமாயிடும். அதைத்தான் வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க. ஆடி மாதத்துல நம்ம எல்லா சூழ்நிலைகளும் கரெக்டா இருக்கிறதுனால அந்த மாதத்துல நம்ம வந்து பயிரிடணும். தை மாதத்துல நம்ம வந்து வழக்கமா அறுவடை பண்ணுவாங்க. சோ இதை வந்து விவசாயிகள் நல்லா கணிச்சு வச்சிருக்காங்க. சோ இன்னைக்கு வந்து மண் வளம் போயிருச்சு, எவ்வளவோ தொழில்நுட்பத்தால இன்னைக்கு வந்து மண் வளம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, நீர் வளம் பாதிக்கப்பட்டிருக்கு. சோ மண் அரிப்பு எல்லாமே இருக்கதான் செய்யுது. இருந்தாலும் அவர்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, ஆடி பட்டம் தேடி விதை, ஆடி ஆடி மாசத்துல அதற்கான சூழ்நிலை வரும், கணிச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆடி மாசம் நீ செஞ்சேன்னா அறுவடைக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படி நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம், எல்லாமே நமக்கு கிடைச்ச நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா அடுத்து வந்து வரக்கூடிய அடுத்தடுத்த மாதங்கள்ல பயிர்கள் நம்ம என்னதான் போட்டாலும் அதுக்கு வந்து மழைப்பொழிவு இருந்ததுன்னா, இன்னைக்கு நம்ம பாக்குறோம் திடீர்னு எப்போ மழை வருது, எப்போ வந்து இயற்கை சீற்றம் ஏற்படுதுன்னு தெரியல. அப்போ அந்த கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ண அந்த பயிர்கள் வந்து வீணாகும் போது அவங்க எவ்வளவு மனசு அவங்களுக்கு வலி இருக்கும், எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க. சோ இந்த மாதிரி அஹ் விவசாயிகள் வந்து இதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் கணிப்பு இது. சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் இது. இப்போ எல்லா வளங்களுமே நமக்கு இருந்தாலும், உனக்கு எல்லா திறமையுமே இருந்தாலும், உன்னுடைய திறமையை நீ வெளிப்படுத்தினாதான் அது வந்து எல்லாருக்கும் தெரிய வரும். உனக்கு திறமை இருக்குன்னு நீ உள்ளுக்குள்ளேயே வச்சுக்க கூடாது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி யார் மூலமாவது நம்ம திறமை வெளிப்படணும், இல்ல நம்மளே வந்து நம்ம திறமையை வளர்த்துக்கிடணும் அடுத்த லெவலுக்கு போகணும்னா. அப்படியே இருந்தோம்னா அதுவும் வீணாயிடும். அதே மாதிரி பருவத்தே பயிர் செய்யுன்ற மாதிரி தான் இப்போ இதுல சொல்லியிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட மாதங்களுக்குள்ள நம்ம வந்து இந்த பயிர்கள் உற்பத்திக்கு தேவையான எல்லா வளங்களுமே இந்த மாதத்துல இருக்கு, இப்ப ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ இதே மாதிரி நம்ம வந்து குறிப்பிட்ட காலத்துல, அதாவது படிக்கிறது அந்தந்த வயசுல படிக்கணும், அந்தந்த வயசுல வந்து வேலைக்கு போகணும், அந்தந்த வயதில் திருமணமாகணும், அந்தந்த வயதில் குழந்தை பேர் இருக்கணும், எல்லாமே சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொன்னாங்கன்னா, அடுத்தடுத்து எல்லாமே டிலே ஆகும்போது என்ன ஆகுது, ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதம் தாண்டி போகும்போது பயிர்கள் எப்படி சேதமாயிடுது, அதோட பலன் நமக்கு கிடைக்காம போயிடுது, விளைச்சலை நம்ம பார்க்க முடியாது, அப்ப நஷ்டமாகுது, இதெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. இதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை முறையும். அந்தந்த நேரத்துல செய்யக்கூடிய வேலைகள் நமக்கு செய்யல, நம்ம காலம் தவறி செய்யக்கூடியது எதுவாக இருந்தாலும் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அது பாதிப்பை கொண்டு வந்துரும். ஏன்னா இன்னைக்கு வந்து எப்போ என்ன நோய் வருது அப்படின்னே தெரியாத ஒரு சூழல் இருக்கு. அப்போ அந்தந்த காலத்துல அந்தந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம நடத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் முன்னோர்கள் இது மூலமா ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனா வந்து சொல்லியிருக்காங்க. இதனாலதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம். இது ஒரு விவசாயம் சார்ந்த பழமொழியா இருந்தாலும் ரொம்ப அதாவது அறிவியல் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து எல்லாமே இருக்கு.
இருந்தாலும் இது ஒரு அர்த்தமுள்ள ஒரு பழமொழி. ஸோ இதுதான் வந்து இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.